மாமா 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 நில்லுங்க.
என்ன லட்சுமி?
மாமா, கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, என்ன காலேஜ்ல இறக்கி விட்டுட்டு போறீங்களா ப்ளீஸ்?
ம், சரி சரி உட்கார்.
ம்.
என்ன அருமையான ஜோடி பொருத்தம். பாத்துமா பாத்து, கீழே கீழே விழுந்துட போற, இடுப்பு நல்லா இறுக்கி பிடிச்சுக்கோ. மாமா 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 மாமா, எதுக்கு மாமா அடிக்கிறீங்க?
என்ன திமிர்றா உனக்கு?
நான் என்ன மாமா தப்பு பண்ணேன்? மாமா அடிங்க மாமா, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு அடிங்க மாமா.
ஓடா,
ஐயோ, எனக்கு அவன் என்ன தப்பு பண்ணா?
அப்பா,
எதுக்கு அடிக்கிறீங்க?
அறிவு கிட்ட பேசாத. அவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? என் பொண்ணு சைக்கிளை டபுள் சேர்த்துட்டு போயிருக்கா.
அப்பா அவர் வேண்டாம் தான் சொன்னாரு. நான் தான் காலேஜுக்கு லேட் ஆயிடுச்சு, கூட்டிட்டு போய் விடுங்கன்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு?
ஓ, நீ தான் சொன்னியா?
ஆமா.
உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன்.
என்னங்க நீங்க? அவன் முறை பையன் தானே, கூட்டிட்டு போனா என்னங்க தப்பு? அவனுக்கு உரிமை இல்லையா?
யாரு மர பையன்? இந்த பிச்சைக்கார பையலா? டேய், என் குடும்பத்தை கெடுக்கிறேன்னா திருட்டையில இருந்தியா? இதை பாரு, எல்லாரும் இருக்க இடம் கொடுத்தா படுக்கு பாய் கேட்டான்னு பழமொழி தான் சொல்லுவாங்க. இவன் கேட்டா பாத்தியா? டேய் போடா வெளியில போடா, போடா,
மாமா மாமா என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க மாமா.
என்னங்க அவனை வெளியில தள்ளாதீங்க.
மாமா எனக்கு சொந்தம் சொந்தம் உங்களை விட்டா வேற யார் இருக்கா?
போடா வெளியில,
என்னங்க
மாமா என்னை வீட்டை விட்டு வெளியே.
வீட்டு வாசல்ல கொளுத்து.
வேண்டாங்க,
மாமா.
என்னங்க வேண்டாங்க, வேண்டாங்க.
ஓடி போயிடுங்க.
அவன் அப்படிப்பட்ட பையன் இல்லைங்க. வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
ஏய் நீ போடி உள்ள.
மாமா நான் எந்த தப்பும் பண்ணல மாமா, என்ன நம்புங்க மாமா, என்ன போன்னு சொல்லிடாதீங்க மாமா.
என்னங்க வேண்டாங்க, என்னங்க.
யோ, என் மூணாவது உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வாரியா?
என்ன அவசரம்?
என்ன அவசரம்னா அவன் சைக்கிள் டபுள். அதை பத்தி உனக்கு என்ன? மாப்பிள்ளை இருக்கா?
மாப்பிள்ளை இருக்கு, அறிவு கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கு, பரவாயில்லையா?
யோ, அரிசி வச்சுட்டு அரிசி வருப்பாங்கிறான். பணம் இருக்கா?
அது நிறைய இருக்கு.
அப்புறம் என்ன, நேரா கூட்டு வா, இல்லைன்னா ஒரு போட்டாவது கொண்டு வா. புரியுதா? இவன் ஒருத்தன். லட்சுமி, லட்சுமி, இவ்வளவு நேரமா கத்திட்டு இருக்கேன்ல, பதில் பேச முடியாது உன்னால.
சரி, என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏன் விஷயம் இருந்தா தான் வருவியா? இந்த போட்டோவை பார், இவன் தான் உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை.
மாப்பிளையா? இப்ப உங்ககிட்ட நான் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டேனா? எனக்கு எதுக்கு மாப்பிளை பாக்குறீங்க?
நீயும் கும்மா மாதிரி எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டியா? தொலைச்சிருவேன். நான் எங்க கை நீட்டணும் அங்க கழுத்து நீட்டணும்.
என்ன ஆச்சு மூச்சுனா யார்கிட்டயுமே எதுவுமே கேட்காம உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன பொம்மையா நீங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாடுறதுக்கு? அன்னைக்கு அப்படிதான் அம்மா ஏதோ கேட்டாங்கன்னு கண்ண பின்னா திட்டிட்டீங்க. வீட்டுல ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு இருந்த மாமாவை அடிச்சு வீட்டுல இருந்து துரத்திட்டீங்க. இன்னைக்கு என்னடானா எவனோ ஒருத்தருக்கு என்ன கழுத்து நீட்ட சொல்றீங்களா? உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா?
அடிச்சு பல்லுக்கெல்லாம் பேசுருவேன். யாரை பார்த்து பைத்திக்கிறேன்? யோ, இவகிட்ட என்ன பேச்சு? ரோகர், இவன் தான் மாப்பிள்ளை. தாய் தகப்பனை கூட்டு வா, பேசி முடிச்சிருவான். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரே நாள்ல ஒரே மேடையில மூணு கல்யாணம் நடந்தே தீரும். போயா.
வீட்டில் சும்மா உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு சார்.
இதுக்காக பெருசா ஃபீல் பண்ணிக்காதப்பா. உன் வீடு மாதிரி நினைச்சுக்க. உனக்காக ரெண்டு இடத்துல வேலைக்கு சொல்லியிருக்கேன், கட்டாயம் கிடைச்சிரும்.
இல்லை சார், அது கிடைக்கிற நேரத்தில் கிடைக்கட்டும். எனக்கு ஒரு சின்ன யோசனை சார்.
சொல்லுங்கப்பா.
ஒன்றும் இல்லை சார், இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களாம் கரண்ட் பில்லை கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நேரடியாகவே பார்த்துருக்கேன் சார். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் கூட ஒரு முறை அவர் கரண்ட் பில்லை என்கிட்ட கட்ட சொன்னார். நானும் கட்டிட்டு மீதி காசை அவர்கிட்ட கொடுத்தேன். அதுக்கு அவர் சொன்னார், மீதி காசை நீயே வச்சுக்கப்பான்னு சொன்னார். நான் வந்து இனாம்லாம் வாங்குறது இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, இது இனாம் இல்லப்பா, நீ செஞ்ச வேலைக்கு கூலினாரு. கரண்ட் பில்லை கட்டுறது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொன்னார் சார். அப்பதான் சார் நான் யோசனை பண்ணி பார்த்தேன், இதையே நம்ம ஏன் ஒரு தொழிலா எடுத்து செய்யக்கூடாதுன்னு. இந்த ஏரியால தான் நிறைய பேர் ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க இருக்காங்களே சார், அவங்களுடைய கரண்ட் பில்லு, டெலிஃபோன் பில்லு எல்லாத்தையும் நானே கட்டுறேன் சார்.
பிரமாதமான யோசனையா இருக்க. இது யாருக்கு தோணலையே. இப்ப வா, இந்த ஏரியாவுக்கு எல்லாரையும் உனக்கு அறிமுகப்படுத்திடுறேன்.
ஏண்டி, உங்க அப்பா தான் எது நல்லது எது கெட்டதுன்னு ஒண்ணும் தெரியாம ஆடுறாரு. நீங்களும் அவர் கூட சேர்ந்துகிட்டு ஏண்டி ஆடுறீங்க? இந்த கூத்து எந்த வீட்லயாவது நடக்குமா? உங்களுக்கு தான் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், குடும்பம் எப்படி நடத்தணும்னு ஒண்ணுமே தெரியாது. வீட்டுக்கு ஒரு மாப்பிள்ளைங்களும் அப்படியே இருந்தாங்கன்னா குடும்பம் உருப்படுமா? சொல்லுங்கடி.
அம்மா,
இவளுங்க வாழ்க்கையை தான் பாழாக்கிட்டாருன்னா உன் வாழ்க்கையை பாழாக்கிடுவார் போல இருக்கே. நான் என்ன பண்ணுவேன்? பெத்த வயிறு பத்தி எரியுது.
ஏமா அனாவசியமா அழற? நாங்க விருப்பப்பட்டு தானே இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறோம். எங்க லைஃப பாத்துக்க எங்களுக்கு தெரியாது.
என்னமோ நாங்க உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி பெருசா அழறியே. பாக்குறவங்க எல்லாம் எங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு அழறத நிறுத்து.
ஏய்,
போறோம். அம்மாவும் பொண்ணு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுவுங்க. எங்களுக்கு என்ன? வாடி போலாம். நல்லா அழட்டும்.
அவளுங்க தான் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்றாளுங்களே, பின்ன நீ ஏம்மா அழற? இப்போ இப்போ நீ அழறதுனால ஏதாவது நடக்க போதா? ஏதாவது நடக்க போதா? இது பாரு, நீ அழறத நிறுத்தலைன்னா நான் இந்த வீட்டை விட்டே போயிடுவேன்.
அப்படி எல்லாம் சொல்லாதம்மா, வேண்டாம்மா, அப்படி எல்லாம் சொல்லாத, அப்படி எல்லாம் சொல்லாத.
மூணு பொண்ணு பத்தவையா என் பேரை பெருசா போடு, போட்டோ போடு, மண்ணாங்கட்டி அழைக்கிறார் அப்படின்னு டைட்டில் வச்சுடு.
ஏந்திரியா, போயா வெளியே.
ஏய்
போயா. யாருக்கிட்ட கல்யாண தேதிய வச்ச என் பொண்ணுங்கள அநியாயமா பாயங்கணத்துல தள்ளுறியா? அவங்க வாழ்க்கையை நாசமாக்க பாக்குறியா? அதுக்கு நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
மூணாவது வருஷம் முன்னாடி சட்டை பிடிக்கிறேன், நீ அடிச்சு கொண்டு போடுவேன். ஏண்டி வீட்டுல முதல் தடவை ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி முதல் பத்திரிகை காட்ட ஒருத்தன் வர்ற, அதை வாங்கி கிழிச்சேரி ஒரு குடும்ப பொம்பளையா? பொண்ணுங்களுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணா அது ஒரு பெத்த தாய் தடுப்பாளாடி.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்க விட மாட்டேன்.
என்ன சொன்ன?
அப்ப கொலை பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் துணிஞ்சு வந்தாடி நானே, அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். ஆனா உன்னை கொலை பண்ணா என்ன புடிச்சிட்டு போயிருவாங்க, என் பொண்ணு கல்யாணம் நின்னு போயிடும். அதுக்காக பல்ல கடிச்சிட்டுக்க. ஏய், கல்யாணம் முடிகிற வரைக்கும் வீட்டு வாசல தாண்டே எப்ப பார்த்தாலும் சனியை முடிச்சு.
முன்னாடி கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி பரப்பி கிடக்குது, பின்னாடி ஏகப்பட்ட லேடிஸ் குமிஞ்சு கிடக்குது. லுக் அட் தம் சுவாமி. ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், ஒரு லோக்கல் மென்டல், இதுங்கெல்லாம் எனக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ்ல உட்கார்ந்து இருக்குது. என் தலைவிதி நான் எங்க போய் சொல்றது? என்ன மேன் இது, குப்பத்துல தீ பிடிச்ச மாதிரி இவ்வளவு புகை வருது. ஐயோ,
நிறுத்துங்க நிறுத்துங்க, அக்னி பகவானை அனுப்பிச்சிட்டாலே தோசை வந்துடும்.
என்ன தோஷம் வரும்? யார் யா இவரு? சிகரெட் நியூசன்ஸ்.
அபச்சாரம் அபச்சாரம், மணவரையில உட்காந்து சிகரெட் குடிக்கிறல.
இதுல வர்ற புகையை விட இதுல கம்மியா தான் வருது. ஒரு லார்ஜ் டென்ஷன்.
ஐயோ குடிக்கிறல.
You want a small large?
Dosa வந்துடும். அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அடிக்கிறார், கையில அடிக்கிறார், ஸ்மால் அடிக்க மாட்டேங்கிறார்.
இது என்ன மனவரையா பாரா? நான்சென்ஸ்.
கல்யாணம் பண்ண மூணு பேரையும் அழைச்சின்னு வாங்க.
சகல சகல.
அம்மா, ரெண்டு பொண்ணு தான் வந்திருக்கு. நான் தாலி கட்ட வேண்டிய பொண்ணு இன்னும் காணுமே.
வருவாடா, அவசரப்படாத.
சாமி, நான் தாலி கட்ட வேண்டிய பொண்ணு ஏன் இன்னும் வரல?
இன்னொரு பொண்ணு அழைச்சின்னு வர சொல்லுங்க.
வர சொல்லு.
என்ன லட்சுமியை காணா? ஏம்மா ஏம்மா, நம்ம லட்சுமியை பாத்தியாமா?
என்னடா?
நம்ம லட்சுமியை காணாமா?
என்ன?
நம்ம லட்சுமியை காணா, எங்க போனா தெரியல. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோமா, எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
நம்ம லட்சுமி காணுமா? என்னடா சொல்ற? எங்க போயிட்டா லட்சுமி? ஏற்கனவே கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா, கட்டாயப்படுத்தி கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சீங்களே, எங்க போயிட்டா லட்சுமி? எங்க போயிட்டா? ஏம்மா லட்சுமி,
அம்மா அம்மா அம்மா, சத்தம் போடாதம்மா, சத்தம் போடாத. கல்யாணத்துக்கு வந்தவங்க காதுல விழுந்துச்சுன்னா மத்த தங்கச்சிங்க கல்யாணம் நின்னு போமா.
ஐயர் பொண்ணை கூப்பிடுங்கிறாரு, இந்த கிழவி கிட்ட என்னடா பேச உனக்கு?
அப்பா விவரம் தெரியாம பேசாதப்பா.
போடா.
தங்கச்சி லட்சுமியை காணாப்பா.
என்னடா சொல்ற?
ஆமா, கல்யாண மண்டபத்துல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்து எங்க போச்சுன்னு தெரியல.
டேய், இவளுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல, அதனால உன் தங்கச்சி எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு ஒண்ணும் தெரியாத எல்கேஜி பொண்ணு மாதிரி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கா.
அப்பா
மரியாதையா என் பொண்ணு எங்கன்னு சொல்லிடு, நான் உயிரோட வச்சு டேய் சும்மா அவன் நாட மாறாடா.
சும்மா இருப்பா.
இது மாதிரி இங்க இருந்தா ஒப்பாரி வச்சு மானத்துக்கு எடுத்துட்டு வா, வீட்டுக்கு கூட்டு போ. மீதி ரெண்டு கல்யாணத்தை ஒழுங்கா நடத்துறேன். முதல்ல இந்த ரெண்டு கல்யாணத்தை மட்டும் நடத்துங்க.
ரெண்டு கல்யாணம் தானே, பேஷா பண்ணிடுவோம்.
அப்படின்னா எனக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்லையா? அப்பா, எனக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்லையா? அப்பா, அப்பா அப்பா, எனக்கு இன்னைக்கு கல்யாணம் இல்லையாப்பா.
என்னடா சாப்பாடு பத்திரியா? என்னடா உளர்ற?
நான் உளரலப்பா, அங்க எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிறாங்க.
எங்கடா பொண்ணோட அப்பன்?
இருங்க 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 இருங்க, அவசரப்படாதீங்க.
பையன் கல்யாணம் இல்லங்கறா, ரெண்டு கல்யாணம் தான் சொல்றா.
இருங்க, மூணு பொண்ணுகளுடைய கல்யாணத்தையும் ஒண்ணா நடந்தா நான் ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப திடீர்னு ஜோசியர் என்ன சொல்றாருன்னா, மூணு கல்யாணத்தையும் ஒண்ணா பண்ணா மூணாவது மாப்பிள்ளை அவுட்டுங்கிறாரே.
ஏய்யா, பொண்ணு பக்கமா தெரியாதா? நிச்சயார்த்தம் பண்ணும்போது தெரியாதா? மணவரையில உட்கார வைக்கும்போது தெரியாதா?
தெரியும். அப்ப என்ன சொன்னா? அப்படி பண்ணா மாப்பிள்ளையோட அப்பா உயிருக்கு ஆபத்துனா. இப்ப என்ன சொல்றான்? மாப்பிள்ளையோட உயிருக்கு ஆபத்துங்கிறான்.
ஐயோ, ஐயோ, வேண்டாங்க, ஐயோ விடுங்க விடுங்க.
அவங்க அம்மாவோட உயிருக்கு ஆபத்துங்கிறான். டோட்டல் ஃபேமிலியா போயிரு. பரவாயில்லையா? வாயா வாயா, வந்து கட்டியா.
அப்புறம் எப்ப கல்யாணம்?
ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாம். இப்ப பந்தி தீர போது போய் சாப்பிடுங்க.
அப்ப எனக்கு பாயாசம்
இருக்கு, போயா.
போடா, ரெண்டு நாள் கழிச்சு கல்யாணம். வாங்க, முதல்ல சாப்பிடுவோம்.
ஓம் அக்னி தேவாய தீமகி அக்னியே ஸ்வாஹா சுத்தம் தேவாய நமஹ.
ஸ்டாப் it. நீ பேசுறது ஒரு மீனிங் கூட எனக்கு புரியல. அடுத்த மேட்டர் என்ன சொல்லு.
தாலி எடுத்து கட்டணும்,
அவ்வளவுதானே? ஓகே, ஏதாவது சொல்ல போறியா?
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
Stop it. அதெல்லாம் தேவையில்லை. சாரி, எத்தனை நாட் போடணும் பின்னாடி?
மூணு முடிச்சு போடணும்.
மூணு முடிச்சு அதெல்லாம் அதிகம். ஒண்ணு வேணா போடுறேன், எனக்கு டைம் இல்ல. இதுக்கு தான் அப்பயே மண்ணா கிட்ட சொன்னேன், ரிங் மாத்திக்கலாம் ரிங் மாத்திக்கலாம்னு சொன்னா கேட்டானா அவன். எக்ஸ்கியூஸ் மீ, பின்னாடி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி.
எவனா வாய்க்குள்ள அரிசி போடுறது
போட தெரியாதவங்கள ஒரு மாப்பிள்ளை.
போட்டு வை.
I don't like it, I don't like it. பரவாயில்ல, கொஞ்சமா வை.
இங்க கொஞ்சம் இழுத்து விடு.
நீ வாடா, உனக்காட இப்ப கல்யாணம் நடந்தது.
அதான் எப்ப எனக்கு
உள்ள போய் வச்சுக்க மாப்ள. கூட்டு போயடா.
வாங்க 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 வாங்க.
பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்றது சர்க்கஸ்ல பார் விளையாடுற மாதிரி இருக்கு.